Film today நேயர்கள் வெங்கடேஷின் பணிவான வணக்கங்கள். திரு விஜயுடைய படம் வந்து மிகப்பெரிய லெவலில் வளர்ந்துட்டுருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அந்த படத்துக்கு பேர் வந்து கோட் அப்படின்னு சொல்லி பேர் வச்சுருக்காங்க. இந்த படம் வந்து டபுள் ஆக்ஷனில் விஜய் வந்து தந்தை மகன் ரோலில் நடிச்சிட்டு இருக்காரு. பல நட்சத்திர பட்டாளம் இந்த படத்தில் குவிந்திருக்கிறார்கள். குறிப்பாக பிரசாந்த்லேருந்து, ஸ்னேகாலேருந்து, பிரபுதேவாலேருந்து, அஜ்மல்லேருந்துன்னு பல பேர் குறிஞ்சிட்டு இருக்காங்க. பட் இந்த படத்தில் வந்து இவ்வளோ நட்சத்திர பட்டாளம் இருக்கிறாங்களே, இவருடன் ஒரு மிகப்பெரிய ஒரு ச மக்கள் மனந்த கவ கவர்ந்த ஒருத்தரும் இணைய போகிறாரு. எல்லாருக்கும் பயங்கர ஆச்சரியமாக பார்த்துருந்தாங்க. ஏன்னா இணைய போகிறாருன்னா இப்போ இருக்கக்கூடிய பெரிய நடிகர்கள் யாரோ இந்த படத்தில் இணைஞ்சு நடிக்க போகிறாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா அது தவறு. இறந்த ஒரு நடிகரை இந்த படத்தில் மறுபடியும் கொண்டு வராங்க. எப்படி கோச்சுடையான்ற ஒரு படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சௌந்தர்யா டைரக்ஷனில் ரஜினி நடிச்சிருப்பார். அந்த படத்தில் இறந்த நாகேஷை நடிக்க வச்சுருப்பாங்க. அதோடைய அனிமேஷன், அவங்க வந்து அனிமேஷன் கோர்ஸ் படித்தவங்க. சிவாஜி படத்தில் வர கூல் பேபி அப்படின்னு பாஸ்வேர்டு சொல்லு அப்படின்னு சொல்கிறப்ப கூல் அப்படின்னு சொல்கிறப்ப ஒரு அனிமேஷன் ஒரு சீன் வரும். அந்த சீன்லாம் வடிவமைச்சவர் வந்து சௌந்தர்யா தான். ஏன்னா அவங்க வந்து அந்த அந்த காலத்தில் அனிமேஷன் படிப்பு பெரிய படித்ததுனால தான் அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு கோச்சோடையான்ற ஒரு படத்தை எடுத்தாங்க. அந்த படத்தில் முழுக்க முழுக்க அனிமேஷன் கிராஃபிக்ஸ் சம்மந்தப்பட்ட அந்த படங்களில் இறந்து போன நாகேஷ்க்கு ஒரு வாய்ஸை கொடுத்து அந்த அந்த நாகேஷை வந்து அந்த படத்தில் வந்து கொண்டு வந்தது மிகப்பெரிய லெவலில் பேசப்பட்டது. அது வந்து அனிமேஷனில் தான் வந்து தவிர ரியலாக நடிக்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் கிடையாது. ஆனால் இப்பொழுது ஏ ஒன் தொழில்நுட்பம்னு சொல்லுகிற செயற்கை நுண்ணறிவு முறை மூலம் ரியலாக வந்து ஒருத்தர் நடிக்க வைக்கிறதுக்கான எல்லா டெக்னாலஜியும் வந்துவிட்டது. அப்போ இந்த நட்சத்திர பட்டாளம் கோட் படத்திலுடன் இணையவர் யாருன்னா இறந்து போன மக்கள் மனதில் இன்றும் இரவாமல் இருக்கிற திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். எப்படி வந்து விஜயகாந்த் வந்து விஜய் வந்து தன் தோளில் சுமந்து கொண்டு செந்தூர பாண்டியன் படத்தின் மூலம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏபிசிடின்னு சொல்லுகிற நான்கு சென்டரிலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்து பொந்து சந்து எல்லா இடத்துலையும் விஜய் முகத்தை கொண்டு போய் சேர்த்த பெருமை கேப்டன் விஜயகாந்த் தான் இருக்குன்னு நீங்கள் எல்லாரும் மறுக்க முடியாது. தான் ப கண்ட உலகத்தை, தான் வெற்றி அடைந்த சினிமா உலகத்தை தன் சக தம்பியான விஜயும் வெற்றியடைய வேண்டும் என்று விஜயை தோளில் தூக்கி கொண்டு அந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக அவர் கொடுத்தார். அதே மாதிரி திரு சூர்யா அவர்களுக்கும் நிறைய தோல்வி படங்களை கொடுத்து விஜயகாந்த் ஒரு பிரேக் கொடுத்த படம் தான் பெரியண்ணா. இப்போ இந்த சூர்யா விஜய் இவங்க ரெண்டு பேருக்குமே விஜயகாந்த் குடும்பத்திற்கும் விஜயகாந்தினுடைய பட கம்பெனிக்கும் ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணணும். அது வந்து எந்த ஒரு மாற்றம் இல்லை, அதுதான் அவங்களுக்கு செய்கிற நன்றி கடன். இப்போ அதில் ஒரு விதமாக இப்போ இருக்கக்கூடிய வளர்ந்து கொண்டிருக்க விஜய் படமான கோட் படத்தில் செயற்கை நுண்ணறிவு மூலம் ஏ ஏ ஒன் தொழில்நுட்பத்தின் மூலம் விஜயகாந்தை விஜய் நடிக்கிற மாதிரி காட்சிகள் படமாக்கப்படுகின்றன. விஜயகாந்த் அந்த படத்தில் ஏ ஒன் தொழில்நுட்பம் மூலம் இணைகிறார்ன்றது இணையதளத்தில் கன்ஃபார்மான ஒரு செய்தியாக வருது. இப்போ நம்ம என்ன கேட்க விரும்புகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனால் வரையும் விஜய் வந்து விஜயகாந்த் மேலே வராத பாசம் இது. விஜயகாந்த் வந்து உடல் நலிவுற்று அவர் வீட்டில் வந்து எல்லா நடிகர்களும் கொண்டு போய் பார்க்குறாங்க. ரஜினி போய் பார்க்குறாரு, நம்ம நம்ம கமல் போய் பார்க்குறாரு, பெரிய பெரிய நடிகர்கள், விஜயகாந்த் ஒர்க் பண்ண டெக்னீஷியன் எல்லாரும் போய் பார்க்குறாங்க. ஆனால் அந்த டைம்லாம் விஜய் வந்து விஜயகாந்தை பார்க்கவே இல்லை. சரி, இப்படி ஆயிடுச்சு, இறந்த பிறகுனாச்சும் வருவாருன்னு பார்த்தா இறந்த பிறகு வந்து ஒரு தனி விமானத்தை பிடித்து வந்து பார்த்துட்டு போனார். அங்கே ஒருத்தன் செருப்பு போட்டு எழுதான், அது ஒரு சர்ச்சையாச்சு. இது ஒரு பக்கம். இதனால் வரையும் விஜயகாந்தினுடைய புகழை பாடாத விஜய் அவர்கள் இதனால் வரையும் விஜய் வாயை திறந்து, எப்படி இப்போ வந்து லியோ படத்தின் வெற்றி விழாவில் வாயை திறந்து ஒரு விஷயத்தை சொல்றாரு, என்ன, நான் தமிழ்நாட்டோடைய சூப்பர் ஸ்டார் கிடையாது, திரு ரஜினிகாந்த் அவர்கள் தான் தமிழ்நாட்டுடைய சூப்பர் ஸ்டார், அவர் தான் சூப்பர் ஸ்டார், எந்த மாற்று இல்லைன்னு சொல்லி இப்படி வாயை திறந்து சொன்னாரோ, அதே மாதிரி இதுவரையும் பொது வழியில் விஜய் வாயை திறந்து நான் வந்து இன்றைக்கு இவ்வளோ பெரிய நிலைமைக்கு வந்திருக்கும், தமிழ்நாட்டில் வந்து பேசப்படக்கூட ஒரு கதாநாயகனாக வளர்வதற்கு அடித்தளமிட்டு கொடுத்து என்னை ஒரு நடிகனாக்கி என்னை மெருகேற்றி மக்களிடம் என்னை பிரபலமடை செய்தவர் யார் என்றால் கேப்டன் விஜயகாந்த் தான் சொல்லி விஜய் இதுவரையும் பொது வழியில் சொன்னது கிடையாது. இதனால் வரையும் சொல்லாத விஜய் இப்பொழுது சம்பந்தமே இல்லாம அந்த கோட்டு படத்துல வந்து விஜயகாந்தை நாங்கள் உள்ள கொண்டு வரோம்னு சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, இன்றைக்கு தேமுதிமுக தொண்டர்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. விஜயகாந்துக்கான கிரேஸ் அதிகமாக இருக்குது. நீங்கள் நினைத்து பார்த்ததை விட விஜயகாந்த் ரசிகர்கள் இன்றைக்கும் அதிகமாக இருந்ததுனால தான் கிட்டத்தட்ட ஒன்றரை நாளில் பதினஞ்சு லட்சம் பேர் விஜயகாந்தினுடைய இறப்புக்கு வந்தாங்க. இன்றைக்கும் சாரை சாரா விஜயகாந்தை பார்த்துட்டு இருக்காங்க. தேமுதிமுக தொண்டர்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக பரவி இருக்கிறாங்க. எப்படி வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் பூத்து தமிழ்நாட்டில் இருக்கிறதோ அந்த எழுபத்தி ரெண்டாயிரம் பூத்தில் கிட்டத்தட்ட எல்லா பூத்துலையுமே விஜயகாந்த் ரசிகர் மன்றம் இருக்கிறது. அங்கே ரசி விஜய் விஜயகாந்தினுடைய முரசு சின்னம் போட்டு கொடி பறக்கிறது. இப்படி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பேஸை தேமுதிமுக தொண்டர்களுக்கு விஜயகாந்த் வைத்து வைத்து போயிருக்கிறார். இப்பொழுது நம்ம வந்து தமிழக வெற்றி கழகம்னு சொல்லி ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கோம். அப்போ விஜயகாந்த் ரசிகர்கள்லாம் நம்ம பக்கம் இழுக்கணும். அதுக்கு என்ன பண்ணால், இப்போ விஜயகாந்த் மேலே அனுதாபம் ஜாஸ்தியாக இருக்குது. அவர் இறந்த பிறகு நிறைய பேர் விஜயகாந்தை போய் பார்த்துட்டு இருக்காங்க. அவர் அவருடைய நினைவை நோக்கி நகர்ந்துட்டு இருக்காங்க. அந்த தொண்டர்கள் வந்து எப்படியாவது வந்து நம்ம விஜயகாந்தை வைத்து நம்ம மேலே வந்துடலாம் நினச்சி போன தொண்டர்கள் இன்னைக்கு திக்கற்று இருக்கிறார்கள். இப்படி ஒரு சுச்சுவேஷன் வரப்ப எப்படி வந்து அந்த காலத்தில் திரு விஜய் வந்து விஜயகாந்த் வந்து தோளில் தோட்டு சுமந்து கொண்டு செந்தூர பாண்டியன் மேல கொண்டு போய் வந்து மக்களிடம் சேர்த்தாரோ அதே பெனிஃபிட்டை இப்போ விஜய் வந்து விஜயகாந்தை வந்து ஏ ஒன் தொழில்நுட்பத்தின் மூலம் தன் படத்தில் இணைத்து கொண்டு, நானும் விஜயகாந்துக்கு ஃபேவரான ஆள் தான், நானும் வந்து எங்கள் அண்ணன் தான், எங்கள் அண்ணனால தான் நான் இப்படி வந்தேன்ற மாதிரி எதனா வசங்கள் பேசி தேமுதிமுக தொண்டர்களை தன் பக்கம் இழுப்பதற்கான வேலைகளை பண்ணுகிறாரோ, இல்லை விஜயகாந்த் வந்து உடல் நலிவு உடல் நலிவுற்று இருக்கப்ப நம்ம பார்க்கல, நம்ம இறந்த பிறகு தான் போய் பார்த்தோம், அந்த உடல் நலிவுற்று இருக்கப்ப நம்ம பார்க்காத பாவத்தை விஜயகாந்தை நம்ம வந்து இந்த படத்தில் வந்து செயற்கை நுண்ணறிவு மூலம் கொண்டு வந்து அந்த பாவத்தை கழுவிக்கலான்னு திரு விஜய் நினைக்கிறாரோ, எல்லாத்தோட நம்ம என்ன சொல்ல வரோம்னா, நான் முன்னாடி குறி சொல்லி குறிப்பிட்டு சொன்ன மாதிரி இன்றைக்கு விஜயகாந்த் குடும்பத்திற்கு கமலோ ரஜினியோ அஜித்தோ கடமைப்பட்டவர்கள் கிடையாது. விஜயகாந்த் மகனாக ச சண்முக பாண்டியனோ விஜய பிரபாகரனுக்கு கமலோ ர ரஜினியோ அஜித்தோ எந்த கடமைப்பட்டவர்கள் கிடையாது. யார் கடமைப்பட்டவர்கள் விஜயகாந்துக்குன்னா திரு விஜய் அவர்களும் திரு சூர்யா அவர்களும் தான் அவங்க இரண்டு பேரும் கடமைப்பட்டவர்கள். ஏனென்றால் திரு விஜய் செந்தூரபாண்டி படம் மூலம் கொண்டு போய் சேர்த்தவர் விஜயகாந்த், திரு சூர்யா அவர்களை பெரியண்ணா படத்தின் மூலம் பட்டி தொட்டிலாம் கொண்டு போய் சேர்த்தவர் விஜயகாந்த். இந்த இரண்டு பேரும் இன்று வரையும் வாய் திறந்து நான் வந்து என்னுடைய என்னுடைய உங்களுடைய மகனான சண்முக பாண்டியனை என் பக்க படத்தில் இணைத்து இணைத்து விட்டு அவரோடு இணைந்து நடிக்கிறேன் அப்படின்னு இதுவரையும் விஜயும் சொல்லலை, திரு சூர்யா அவர்களும் சொல்லலை. ஆனால் லாவா லாரன்ஸ் வந்து ஒரே நாளில் சொல்லிட்டாரு, நான் அவர் இணைந்து நடிக்க தயார், அந்த மாதிரி கதையம்சம் இருந்தால் கொடுங்க, நான் ரெடின்னு அவர் சொல்லிட்டாரு. இப்போ விஷாலும் சொல்லியிருக்கிறதா கேள்விப்படுறேன். பட் இவங்க சொல்றதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, விஜயும் சூர்யாவும் தான் சொல்லணும். அப்போ விஜய் வந்து விஜயகாந்த் குடும்பத்துக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு நினைச்சாருன்னா உடனடியாக என்ன பண்ணியிருக்கணும்னா, அவருடைய அந்த கோட் படத்தில் நட்சத்திர பட்டாளம் நடித்திருக்கிறதுல வந்து ஒரு கேரக்டர் கிரியேட் பண்ணி சண்முக பாண்டியனுடன் இணைந்து நடித்திருக்க வேண்டும். அவரை நடிக்க வச்சு அவருக்கான பிராயசித்தை தேடாம ஏவன் தொழில்நுட்பத்தின் மூலம் விஜயகாந்தை உள்ளே கொண்டு உள்ளே கொண்டு வந்து அதன் மூலம் வந்து ஒரு அனுதாபலையை விஜயகாந்தனுடைய ரசிகர்களையும் தன் பக்கத்தில் இழுக்கிறதுக்கான வேலையை விஜய் பார்க்கிறாரா, இல்லை தேமுதிக தொண்டர்கள் வந்து தலைமை இல்லாமல் இருக்கிறது, நாம் வந்து அவர் வந்து நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்துக்கு இழுத்துக்கலாம், விஜயகாந்த் என் நண்பர் தான் அப்படின்னு சொல்றதுக்காக ட்ரை பண்றாரா? அப்போ வந்து இதனால் வரையும் விஜயகாந்த் உயிரோடு இருக்க போது வராத பாசம் விஜயகாந்த் இறந்த பிறகு கோட் படத்தின் ஏ ஒன் தொழில்நுட்பத்தின் மூலம் ஏன் வருகிறது அப்படின்ற கேள்வியை கண்டிப்பாக மக்கள் புரிந்திருக்கணும். இது எவ்வளோ ஒரு சுயநலத்தை நோக்கி அது விஜய் அவர்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறான்றதை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வுகளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.